Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சுடுபடுத்தி இதில் 1.5 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். தக்காளியினுடைய அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வெங்காயத்தோட வதக்கி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மேலே மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுடலாம். இடையில கலந்து கலந்து விடுங்க. பார்த்திங்கன்னா தக்காளியும் வெங்காயத்தையும் ஒரு 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி, கருவேப்பிலை 3 ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இப்போ புதினா, மல்லி, கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் தக்காளியோட ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் தக்காளியுடைய தண்ணியே போதுமான அளவு இருக்கும். தண்ணி சேர்க்காமல் சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவே அரைச்சிட்டு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த தக்காளி வெங்காய சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கார சட்னி எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லி தோசை காலியாகுதோ என்னவோ, சட்னி ஃபஸ்ட்டு காலியாகிடுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.